நான் தான் சாமியை காணான் மோட்சம் கிட்டும் வீரமணி கண்டனே.
ಏನಾದ್ರು ಸಿರ್ಸರಿ ಆಮೇಲೆ. சாமி அப்பா சரணம் அப்பா வந்தோம் அப்பா வர்றோம் அப்பா ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா கல்லம் வெள்ளம் கல்லம் வெள்ளம் ஆரை காணான்.
சுவாமியே சரணமையப்பா. பகவானே ஈஸ்வரா, இது எது கட்டி விட்டுருக்காங்க தெரியுங்களா? ஒருவேளை கணேச பகவான் வந்து டச் ஆனார்னா இந்த மாதிரி சவுண்டு கேட்கும். அப்போ இந்த கடைக்காரங்க கொஞ்சம் உஷாராக்கிக்குவாங்க. கணேச பகவான் வர்ற வழி போல் இருக்குது இதெல்லாம். சேஃப்டி முக்கியம் பிகிலே.
வாங்க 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 ஐயப்பா.
விட்டோ விட்டோ. பம்பைக்கு இன்னும் 8 கிலோமீட்டர் இருக்குது பகவானே. பூசேரி தாவளம் வந்துட்டே இருங்க. 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆ இல்லை இல்லை, வாங்க வாங்க வாங்க. ஆ இருங்க, அங்கே போய் உட்காந்துக்கலாம். வெயிலாக இருக்குது. நம்ம சாமி யாரும் இருக்குன்னா பாருங்க, யாரையும் காணோம். அங்கேயே உட்காந்துக்கலாம் வாங்க. காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா. பகுதி பாட்டு ஆட போடுறாங்க சாமி. பார்த்து பார்த்து சாமி வலிக்கு விட்டுறாதீங்க. பகவானே ஈஸ்வரா, நல்லது செய்தால் நல்லது நடக்கணுமே. ஆஹா, என்னது இது? ஹரே ஹரிகரோ. ஆ okay okay. சாய காப்பி, சாயங்களும் புரோட்டாக்களும்.
Lemon soda, നാരങ്ങ വെള്ളം.
ஓ முதலாளா. சரி சரி சரி. மரங்களை வெட்டி வெட்டி போட்டுருக்காங்களா? என்ன மேட்ரு? நல்லா இருக்கு. விட்டு விட்டா டங் டங் டிங் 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 டிங்.
6 மணிக்கு sabarimala ரீச் ஆயிரும்.
இப்படி ஒரு எதுக்குன்னே தெரியல. முதல்ல யாரோ ஒரு சாமி பண்றது, அதை பார்த்து எல்லாரும் பண்ணிடுறது.
தனித்தனி அடுக்கலாமா?
இது எதுக்குன்னே தெரியல. மொத்தம்
அல்ல எடுக்கிறது உண்டு, நம்மள வச்சு அடுக்கிற மாதிரி.
அங்க வேற ஒருத்தர் மெனக்கட்டு அடிக்கிட்டு இருக்காரு.
எதுக்கு தெரியுமா? வீடு வீடு இது பண்ணோம்னா அதுக்கு கிடைக்கும்.
வாங்க அடுக்கு வேட்டால. கரிமலை ஏற்றம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சாமி எந்த ஊர் சாமி?
കേരളം.
கேரளாவா? கேரளாவில் இங்கே
കോഴിക്കോട്.
கோழிக்கோடு.
ആ.
ஆ, கோழிக்கோட்டில் எവിടെയാണ്?
ST.
വെസ്റ്റിയാ? ഞങ്ങളവിടെ കോഴിവണ്ടിയിൽ കോഴിക്കോടൊക്കെ വരുന്നത്. എത്ര സ്വാമികൾ വന്നു നിങ്ങൾ?
12.
12? ഒരു 67 ആൾക്കാർ വന്നിട്ടുണ്ട്.
ആ.
എല്ലാവരും അവിടെ അവിടെ അങ്ങനെ പോയി
ആ.
പത്തേ പത്തിൽ പോയിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്.
ആ.
ഹരിഹരാ. ആ, ഈ കരിമലയല്ലേന്ന് எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, போகிற வழி பூரா ஒரு சைடு மட்டும் சரிஞ்சிட்டே போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி திரும்பினாலும் சரி ஒரு சைடு சரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அது கரிமலை.
அதுதான் கரிமலை. இப்படி தானே போயிட்டே இருப்போம் நம்ம. அப்படியே அந்த இடத்துல ஒரு மேடு முடியுது அப்படின்னு நினைப்போம், இருக்காது. அங்கிருந்து திரும்ப ரைட்டில்
இப்படியே சரி.
ஒரு சைடு சரியும், இந்த நடக்கிறதா இருந்தாலும் ஒரு சைடு இந்த சரிஞ்சிட்டு இருக்கும். கரிமலை டாப்பு. என்ன வாங்கி அவர்கிட்ட இவரு வாங்கி நிற்கிறாரு. பகவானே, சரி எனக்கு கொஞ்சம் கொடுக்கும் பகவானே ஈஸ்வரா. அவர் பிரசாதம் தந்தாரு. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கரிமலை இறக்கம், கரிமலை உச்சிக்கு ஒரு டாட்டா பை பாய். தயவு செஞ்சு யாருமே கரிமலையில வந்து சாப்பிட்ணும், அன்னதானம் கிடைக்கணும்னு ஐடியா பண்ணிட்டு வந்துடவே வந்துடாதீங்க. சரியான விலை. பாத்ரூம் போகணுன்னா கூட 30 ரூபாயா இருக்கும். குளிக்கிறதுக்கு யோசிக்கவே வேண்டாம், 70. குளிக்கிறதுக்கு 70 சாமி, பாத்ரூமுக்கு 30. ஒரு டீயும் கடி சாப்பிட்டீங்கனாலே 60 ரூபா. சின்ன கடி தான், சாயாக்கு 30. முடிஞ்ச வரைக்கும் கீழே சாப்பிட்டு வர்றது பெஸ்ட்டு. பகாவா
என்னண்ணா?
பகவா
ஹாய்.
எந்தோ பகவா. ஓ ஹரிரங்க சப்போர்ட் பண்ணுங்க சாமி.
ஹாய் ஹாய். Hi, how are you?
ஹவாரியூவா? இந்த ஹவாரியூவே வேற மாதிரி இருக்குது. அரே வாங்கன்னு
இருங்கண்ணா, வரனால வா, இறக்குந்தேனுங்கண்ணா.
இறக்கம் தான். அப்படியே பத்தே பத்துட்டு வாங்க, ஊந்துட்டே வந்தா வந்துடலாம். சரி சரி சரி. மஜாஸ் மஜாஸ்
மஜா ஸ்டைலா.
தைலம் தைலம் மஜாஸ் மஜாஸ். அரை கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் பம்பைக்கு. பெரிய கிலோமீட்டருக்கு அரை கிலோமீட்டர். இது என்ன சவுண்டு கேட்குது?
நம்மளையும் எடுங்க, திருப்புங்க.
நம்மளே எடுத்து திருப்புங்க.
ஹாய்.
அரை கிலோமீட்டர் பெரிய மடத்துக்கு. அரே பகவான் சரணம், பகவதி சரணம்.
ஏன்னா என் பேர் சும்மா கூப்பிட்டு.
ஓ தலையெழுத்து என்ன பண்றது? பகவதி பேர் நல்லா இருக்கு, ஆள் ஆகாவதியப்பா. எது சாமி?
நீங்களே மணிகண்டன் பேரை வச்சுட்டு சரியான இது.
ஓ சுவாமி பேராக்கும். விளையாட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தண்டனை கிடச்சிரும்.
நானும் சாமி பேரு தான் எனக்கு வச்சுருக்கிறேன்.
ஆனா ஆள் சரியில்லை சாமி.
நீங்க மனுஷனே சரியில்லை பண்ணதான்
வர்ற வேலையா ஹரியாட்டோ. ஆ
சத்தம் போட்டே போறேங்க.
அவரு இடையில கேட்க சத்தம் போடுவாரு. அண்ணா அப்படிம்பா அப்படி. ஓ அங்க ஒரு பாறை இருக்கிறது, அங்கே அமருவோம்.
150 ரூபாய்க்கு
150 ரூபா. அது அங்கேருந்து சார்ஜ் அதுக்குள்ள சரியா போச்சு போ.
எல்லா பேத்துக்கிட்டையும் வாங்கணும்.
200 ரூபா ஆச்சு. 250 ரூபா, 50 ரூபா எக்ஸ்ட்ரா தான் கூட்டு வாங்கணும்.
எல்லா பேத்துக்கிட்டையும் வாங்கணுமல்ல, என்கிட்ட மட்டும் வாங்குது அது ஏன்?
எல்லாத்தையும் தான்.
நீங்க
நீங்க கொடுங்க எனக்கு 50 ரூபாய், நீங்க கொடுங்க.
ஏன் கம்பு
ஏன் உங்களை நான் கூட்டு போறேன்.
ராதகா.
நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துட்டே வர்றது வேறுங்க.
ம்
ரொம்ப
ஓவர்ண்ணா, ரொம்ப ஓவர்ண்ணா.
அங்கே போய் என்ன ஏன்னா எங்க தட்டு வந்துட்டு நம்ம சொல்ல கர்மத்தை வச்சுட்டு.
சரி இறங்கு இறங்குங்க. ஆடிப்பாடி இறங்குனாலும் நம்மளே தான் இறங்கி ஆகணும்.
பகா நந்திருக்கோம்.
போதும், கொஞ்சம் பொறுமை பொறுமை. பரவாயில்லைங்க, கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
பொள்ளாச்சியில ஐயப்ப மாலை போட்டு வராங்க, அவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துருவேன்.
ஆமா
பின்ன இல்லைங்க, வயசானவங்க, ரொம்ப வயசானவங்களாம் வருவாங்க.
பொள்ளாச்சி இல்லையா? பொள்ளாச்சி மட்டும் என்ன அப்படி? ஆ ஓ ஓ ஓ
எனக்கு அது மனசுக்கு கேட்காது.
மனசுக்கு கால் இருந்தா தானே கேட்கறக்கு.
இல்லைங்க,
ம்.
ரொம்ப வயசாயிட்டே இருக்குங்க.
எடுத்து வருவாங்களா?
அவங்களே சொல்கிறீங்களா? நான் சாமிக்கு நினச்சி மாலை ஓட்ட ஆளுன்னு நினச்சிட்டேன்.
5 5 ரூபா போட்டுருவேன்.
ஆஹா,
காசு நிறைய இருந்துச்சுன்னா 10 20 ரூபா கொடுத்துருவேன்.
ஆ
பஸ் அளவா எடுத்து வச்சுட்டு 15 ரூபா எடுத்து வச்சுட்டுனா
பரவாயில்ல, சேவையெல்லாம் பண்ணுவீங்க போல தெரியுது.
5 ரூபா
சாமி
பாவப்பட்டவங்களுக்கெல்லாம் நான் எடுத்து கொடுத்துருவேன்.
ஒரு பெரிய தேசிங்கி ராஜா. இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். எங்கேயுமே பகா பகான்ட்டு
கை பிடிக்கிற ஆரம்பிச்சதுல இருந்து பகான்ச்சுக்கிறாரு. சிரிக்காதீங்க. 10 ரூபா லாஸ்ட் யாருக்கு போகுதோ.
நானே உட்கார வேண்டியது வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன் கடைசியில்.
சாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, ஐயப்போ சாமி சரணம் ஐயப்பா.
பரவாயில்லைங்க பகா.
இதோட முடிஞ்சுங்க.
சாமியே பெருமலை இறக்கம்.
சாமி கும்பிடுங்க.
பகவானே ஈஸ்வரா, நல்லது செய்தா நல்லது நடக்கணுமே. பகவானே ஈஸ்வரா. குட்டி சாமி
బాగుందా బాగుందా?
பார்த்து. ஏய், இது என்னது இப்படி இருக்கா? இல்லை, இதுக்குள்ள வச்சுக்கலாம்.
ஒரு சட்டி வருவாங்க.
ஆ சரிண்ணா, ஓகே, பரவாயில்ல, உதவியெல்லாம் பண்ணுறீங்க சாமி. பகா இந்த ரைட் சைடு அந்த ஆறு வந்துச்சுன்னா பெரிய நோட்டம் வந்தாச்சுன்னு அர்த்தம். ரொம்ப பக்கம், ரொம்ப பக்கம்தான், பக்கம்தான். பகா
வீடு எடுத்து போடுறதுக்கு வேண்டிய என்னெல்லாம் புழுகுறீங்க, என்னெல்லாம் புழுகுங்க சாமி.
என்ன வேணா செய்யணும் நான். ஏய், அது உண்மைதான் சார்.
ஐயப்ப வந்தாலே நீங்க பொய் தான் புழுகுறீங்க. இது உண்மை.
இது என்ன இது பெரிய நோட்டம் ஒன்றும் அது
പാപ്പാ അപ്പാ നോക്ക് പമ്പ വന്നു.
பம்பை இல்லை, பம்பைக்கு இன்னும் தூரம் உண்டு.
അവിടെ ഉരുണ്ട് വീഴണ്ട.
பம்பை ஆ
ഞാൻ ചെറിയ കുട്ടിയാണ്, അപ്പനൊക്കെ വലുതാണ്.
ஐயோ, ശരിയായി വിവരം തോന്നിച്ചു കുട്ടിച്ചേക്കൻ.
எத்தனை வயசு ஐயா? ஏழாயா?
இருக்கு.
சோறு
சாப்பாடு என்ன ஆந்திரா வேணுமா, தமிழ்நாடு வேணுமா, கர்நாடகாவா, கேரளாவா, என்ன விதமான சாப்பாடு வேணும்? எல்லாமே இருக்கும்.
ஏதோ வடை பாயசமும் இருக்குது, இட்லி இதெல்லாம் இருக்குமா.
ஏதோ ஒன்றா பாயசம்
வாங்க போங்க சாப்பிடுங்க.
எல்லாமே உண்டு இங்கே. கல்யாண வட்டம்னா அன்னதானத்துக்கு ஃபேமஸ்.
படிங்க.
கல்யாண வட்டம். பம்பா பம்பா.